Hi guys, happy Pongal. நம்ம வந்து இப்போ பொங்கல் கொண்டாடுறோம். யானை எங்கள் அப்பா லேட்டாக வந்துட்டார். ஆனால் நாங்கள் ரெடியாக இருக்கோம். பொங்கலுக்கு வந்து பானைலாம் எல்லாமே பண்ணியாச்சு. யார் கொண்டாடுறீங்களோ யார் கொண்டாடலையோ நம்ம கூட சேர்ந்து கொண்டாடுங்க. இப்போ வந்து நம்ம பொங்கல் கொண்டாட போகிறோம். இப்போ தான் நம்ம கொளுத்திக்கிட்டு இருக்கோம். கொளுத்திட்டு நம்ம பால் ஊற்றலாம்.
ஆ, குட் குட் குட். ஓகே பாப்பா, வாங்க, இங்க வா. தண்ணி வருது, தண்ணி நானே கழுவுறேன். அழகா ஊற்றணும். பாப்பா விட்டுருவேன். குட் குட். ஓகே, டே அம்மா.
Guys, நம்ம பால் பொங்க வந்து வந்து ஆமா, பால் பொங்க நம்ம வெயிட் பண்றோம்.
காய் காய் வச்சிட்டோம்.
அதே மாதிரி உங்களுக்கு ஒன்று சொன்னோம், பொங்கலோ பொங்கல்.
பொங்கல் காய்ஸ், இப்போ வந்து பால் வந்து கொதிக்க நம்ம வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதனால நம்ம இப்போ சாமியை கும்பிடாச்சு, நெருப்பும் கொளுத்தியாச்சு, பாலும் ஊற்றியாச்சு.
பொங்கலோ பொங்கல் பொங்கல்.
காய்ஸ், ஒரேடியா பொங்கல் பொங்கிருச்சு. ஹாப்பி பொங்கல்.
ஆமா கைஸ், இப்போ நம்ம எல்லாம் ஜாமான் போட்டு பாருங்க கைஸ், இப்போ நம்மளோட பொங்கல் இருக்கு.
ஓ, அழகா இருக்கு.
மாதவனை வணங்கிய மார்கழி முடிந்தது, ஆதவனை வணங்கிட தை பொங்கல் வருகிறது. தித்திக்கும் தமிழ் போல பொங்கட்டும் பொங்கல், புதுப்பானை பொங்கல் போல பிற்கட்டும் புதுவாழ். இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். பொங்கலோ பொங்கல்.